மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு CTET என்ற மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். 2 தாள்கள் கொண்ட இந்த தேர்வு மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தால் ஆண்டுதோறும் ஜூலை, டிசம்பர் மாதங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு முதல் தாள் தேர்வும் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு இரண்டாவது தாள் தேர்வும் நடத்தப்படுகிறது. CTET தேர்வு மொத்தம் 150 மதிப்பெண்களுக்கு தமிழ் உட்பட 20 மொழிகளில் நேரடி முறையில் நடைபெறும். அதன்படி நடப்பாண்டு டிசம்பர் பருவத்திற்கான CTET தேர்வு டிசம்பர் 1ஆம் தேதி நாடு முழுவதும் 136 நகரங்களில் நடத்தப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த தேர்வுக்கான அறிவிப்பாணையை CBSE தற்போது வெளியிட்டுள்ளது. விருப்பமுள்ள பட்டதாரிகள் ctet.nic.in என்ற இணையதளம் மூலமாக அக்டோபர் 16ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம், தேர்வு வழிமுறைகள், பாடத்திட்டம் உட்பட கூடுதல் விவரங்களை மேற்கண்ட வலைதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்று CBSE அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. CTET தேர்வுக்கு தகுதி பெற ஒருவர் இந்திய குடிமகனாகவும் குறைந்தபட்சம் 18 வயது நிரம்பியவராகவும் இருக்க வேண்டும். மேலும் விண்ணப்பிக்கும் நபரின் பாடத்தை பொறுத்து மூத்த இரண்டாம் நிலை அல்லது பட்டப்படிப்பில் குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்களை பெற்றிருக்க வேண்டும். பொது மற்றும் OBC பிரிவின் கீழ் உள்ள விண்ணப்பதாரர்கள் CTET தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஒரு தாளுக்கு ரூபாய் 1000 மற்றும் 2 தாள்களுக்கு ரூபாய் 1200 செலுத்த வேண்டும். SC, ST மற்றும் மாற்றுத்திறனாளிக்கான பதிவு கட்டணம் ஒரு தாள் தேர்வுக்கு ரூபாய் 500 ஆகும். 2 தாள்களுக்கும் சேர்த்து ரூபாய் 600 ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு தேர்வும் 2:30 மணி நேரத்திற்கு நடைபெறுகிறது. குறிப்பாக டிசம்பர் 1ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் 12 மணி வரை முதல் தாளும், மதியம் 2:30 மணி முதல் 5 மணி வரை இரண்டாவது தாளும் தகுதி தேர்வு நடைபெறுகிறது. வினாத்தாள் ஆங்கிலம் மற்றும் இந்தியில் கேட்கப்படும். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருக்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.